Vairanenjam, Vairanenjam.
பாக்யம், சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல?
ம், நேரம் ஆக ஆக எல்லாத்தையும் மறந்துடுவணும்னு பயமா இருக்கு பாப்பா.
இது பார் பாக்யம், தேவையில்லாம சொதப்பாத. கரெக்டா பிளான் பண்ணிருக்கேன். இந்த மாதிரி சூழ்நிலை திரும்ப அமையாது.
சரி பாப்பா, நீ எப்படி சொல்லி கொடுத்தியோ அப்படியே சொல்லிடுறேன் பாப்பா.
அப்படியே சொன்னா மட்டும் போதாது, மாமா நம்புற மாதிரி சொல்லணும்.
ம் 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 ம்.
இன்னும் மாமாவை காணோம். ஏண்டி உனக்கு புத்தி இல்ல? எத்தனை தடவை சொல்றது sakthi அக்கா பத்தியும் ஜீவா மாமாவை பத்தியும் தப்பா சொல்லாதேன்னு. வைர மாமாவை சொத்துக்காக ஆளை வச்சு அடிக்கிற அளவுக்கு ஜீவா மாமாவும் sakthi அக்காவும் அவ்வளவு மோசமானவங்க இல்ல. அவங்க எங்க சுத்தினா உனக்கு என்ன? வேடி போன. இனிமே அவங்கள பத்தி தப்பா சொன்ன நடக்கிறது வேற. ச்சே ச்சே, வெட்டியா பேசுறா. sakthi அக்காவை பத்தி அவளுக்கு என்ன தெரியும்? அவங்க எவ்வளவு நல்லவங்க.
யாரு பாப்பா போன்ல?
ம், தெரிஞ்சவங்க.
ஏன் பாப்பா பொய் சொல்றீங்க? நீங்க போன்ல பேசுனத நான் ஒண்ணு விடாம கேட்டுக்கிட்டு தான் வந்தேன்.
என்ன கேட்ட?
ஆ, வைரையா வாக்கிங் போகும்போது அவர் ஆள் வச்சு அடிச்சது உங்க அக்கா சக்தியும் அந்த வக்கீலும் தான்னு யாரோ சொன்னாங்க, அப்படித்தானே?
இது பாரு பாக்யம், முழுசா எதையும் கேட்காம நீ பாட்டுக்கு வாக்கி வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்காத.
பாப்பா, நீங்க என்ன பேசுனீங்கன்னு நான் என் ரெண்டு காதால கேட்டுக்கிட்டு தான் வந்தேன். இன்னும் என்னென்ன பேசுனீங்கன்னு நான் சொல்லவா?
ஆ
உங்க அக்காவும் அந்த வக்கீலும் உங்க அத்தைக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு எங்கேயோ போயிருக்காங்க. அடிக்கடி உங்க தம்பி கேஸ் விஷயமா போறேன்னு ரெண்டு பேரும் ஜாலியா ஊர் சுத்துறாங்க. இன்னைக்கு கூட உங்க அத்தை வீட்டுக்கு போனவங்க வர்றதுக்கு லேட் ஆகும், ஏன்னு கேட்டா கார் பிரேக் டவுன் ஆயிடுச்சுன்னு உங்ககிட்ட போன்ல சொல்லுவாங்கன்னு இப்ப போன்ல பேசினவங்க சொன்னாங்க, அப்படித்தானே? அக்காவும் மாமாவும் அத்தை வீட்டுக்கு தான் போயிருக்காங்க, கார் பிரேக் டவுன் ஆயிருச்சுன்னு பொய் சொல்ல மாட்டாங்க, சீக்கிரம் வந்துருவாங்க அப்படின்னு தானே நீங்க சொன்னீங்க. என்ன நான் சொன்னது சரியா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பாக்யம். அக்காவுக்கு வேண்டாதவங்க யாரோ இந்த மாதிரி வதந்தி எல்லாம் பரப்பிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான்.
ம், உண்மையோ பொய்யோ அது அந்த ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். சரி பாப்பா, நான் இப்போ ஒண்ணு கேக்குறேன். நம்ம வீட்ல தான் ஒண்ணுக்கு மூணு கார் இருக்குல்ல, வழியில ரிப்பேர் ஆனா உங்களுக்கு ஒரு ஃபோன் பண்ணா நீங்க ஒரு காரை அனுப்ப போறீங்க.
எதுக்காக அந்த வக்கீல் கூட பைக்ல ஜோடி போட்டுக்கிட்டு வரணும்? நாம தான் தினம் தினம் ரோட்ல பாக்குறோமே, பைக்ல ஆம்பளையும் பொம்பளையும் ஜோடி போட்டுக்கிட்டு உரசிக்கிட்டு போறத. கன்றாவி கன்றாவி, வர வர யாரையும் நம்ப முடியல பாப்பா, காலம் கெட்டு கிடக்கு.
பாக்யம், தேவையில்லாம முடிச்சு போட்டு பேசாத.
நான் எங்க பாப்பா சொன்னேன்? அதான் நீங்க போன்ல பேசிட்டு இருந்தீங்கல்ல.
யாரோ வேலை இல்லாதவங்க சொல்றாங்கன்னா அதெல்லாம் நம்பிடணுமா? sakthi அக்காவும் ஜீவா மாமாவும் தான் வாழ்க்கையே தியாகம் பண்ணி எனக்கு வாழ்க்கை கொடுத்தவங்க.
தியாகம் பண்ணாங்களோ யோகம் பண்ணாங்களோ, பழைய காதல் விட்டு போகுமா?
பாக்யம்,
கோவிச்சுக்காதீங்க பாப்பா, கோவிச்சுக்காதீங்க. ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், வைரத்தாள் வச்சு அடிச்சது அந்த வக்கீலும் இந்த சக்தியும் தான்.
பாக்யம், போன் வந்தது நீ கேட்டதெல்லாம் உண்மைதான். ஆனா அதெல்லாம் உண்மை இல்ல, உண்மையாவும் இருக்கக்கூடாது. உன்னை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், இந்த விஷயம் மாமாக்கோ அத்தைக்கோ யாருக்கும் தெரியக்கூடாது. அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா மனசு உடைஞ்சு போயிடுவாங்க. அதனால இந்த உண்மை உனக்கும் எனக்கும் தெரிஞ்சதா மட்டும் இருக்கட்டும், வேற யார்கிட்டயும் சொல்லிடாத. அக்கா என் அம்மா மாதிரி காலம் பூரா அவங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன். ப்ளீஸ் பாக்யம், யார்கிட்டயும் சொல்லிடாத.
சொல்ல மாட்டேன் பாப்பா, யாருக்கும் சொல்ல மாட்டேன். இப்படி ஒரு தங்கச்சி கிடைக்க உங்க அக்கா கொடுத்து வச்சிருக்கணும்.
கடவுளே, sakthi அக்கா பத்தியும் ஜீவா மாமா பத்தியும் போன்ல சொன்னதெல்லாம் உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியாது. ஆனா இதனால வீட்டுல எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. கடவுளே.
என்ன முதலாளி தூங்காம ராத்திரி நேரத்தில் எங்கே எங்கேயும் வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க? ஹால்லே வாக்கிங்க?
ம் போடா.
இல்லை, ஒரே டென்ஷனாக இருக்கீங்களே, என்னன்னு சொன்னீங்கன்னா.
ஏன் சொன்னா பிரச்சனை நீ தீர்த்து வச்சிருவியா?
முதலாளி முதலாளி தான், தொழிலாளி தொழிலாளி தாங்க. ஆ புரியுது.
புரியுதில்ல? ம்
ஆ ஓகே. இல்லை ஒரு வாட்டி சரி மூட்டேன்.
ம்
ம், என்னத்த மாமா இன்னும் தூங்காம டென்ஷனா நடந்துட்டு இருக்காரு?
எல்லாம் உன் திருவிளையாடல் தானே பாப்பா.
நான் என்ன பொய்யா சொன்னேன்? நடந்த உண்மையை தானே சொன்னேன்.
ஆமாமா, ரெண்டு பேரும் ஊர் சுத்துறதா சொன்னேன். இதுல என்ன இருக்கு?
பாருங்கத்த, இனிமேதான் sakthi க்கு கெட்ட காலமே ஆரம்பிக்க போகுது. அத்த பாத்தீங்களா, இனிமேல நம்ம இங்கிருந்து வேடிக்கை பார்த்தா நல்லா இருக்காது.
ஆமா.
வாங்க கீழே போய் பார்ப்போம்.
மாமா,
வாமா sakthi, எங்கேருந்து?
அத்தைக்கு உடம்பு சரியில்லை, அதான் போய் பார்த்துட்டு வரேன் மாமா.
ஆஹா, என்ன இவ்வளோ லேட் ஆயிடுச்சு?
நம்ம கார் பிரேக் டவுன் ஆயிடுச்சு மாமா. அத்தையை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் வீட்ல கொண்டு போய் விட்டுட்டு வரதுக்கு லேட் ஆயிடுச்சு.
ஆஹா, ஓஹோ.
ஆமாம் சார்.
நந்தினி, மாமாவுக்கு மாத்திரை கொடுத்துட்டியா?
ஆ அக்கா, மாத்திரையெல்லாம் கொடுத்துட்டேன். சாப்பாடும் சாப்பிட்டாரு, இப்பதான் தூங்க போனாரு. இது வரைக்கும் உன்னதான் அவர் கேட்டுட்டே இருந்தாரு. மாமா ஏன் நிக்கிறீங்க, உட்காருங்க.
இல்லை நந்தினி, நான் கிளம்புறேன். அம்மா வீட்டில் தனியாக இருப்பாங்க.
அக்கா உனக்கு சாப்பாடு எடுத்து வைக்கட்டுமா?
இல்ல நந்தினி, ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லி நானும் மாமாவோட அத்தை வீட்லயே சாப்பிட்டுட்டேன்.
சரி சார், எனக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன். வரேம்மா.
சரி மாமா.
நந்தினி வரேன்.
எனக்கும் ரொம்ப டயர்டா இருக்கு நந்தினி. ஹாஸ்பிட்டல்ல அங்கங்க நனைஞ்சதுல கால் ரொம்ப வலிக்குது.
அத்தை, மாமா முகத்தை பாத்தீங்களா?
அப்படியே முகமெல்லாம் இறுகி போச்சு. உங்க அக்கா மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தாரு, ஒரு நொடியில அது எல்லாத்தையும் இல்லாம பண்ணிட்டியே.
அம்மா, நந்தினி பாப்பா சாதாரண ஆள் இல்ல. எப்படியெல்லாம் ஐடியா பண்ணி ஐடியா பண்ணி ஆளை கவுத்துருச்சு தெரியுமா? இதுக்கெல்லாம் தனி திறமை வேணுமா?
இதெல்லாம் எதுக்காக? என் மகன் ஆனந்தும் என் மருமக நந்தினியும் சந்தோஷமா இருக்கணும்னு தானே?
அத்தை, மாமாக்கு இப்பதான் sakthi மேல சந்தேகம் வர ஆரம்பிச்சிருக்கு. நீங்க வேணா பாருங்க, மாமா உங்ககிட்ட வந்து நிச்சயமா அவளை பத்தி கேட்பாரு. ஆனா தப்பி தவறி கூட நீங்க அவளை பத்தி தப்பான வார்த்தை சொல்லிடக்கூடாது. எல்லாம் நல்ல மாதிரி தான் சொல்லணும். அப்பதான் மாமாக்கு அவ மேல இருக்கிற சந்தேகம் இன்னும் அதிகமாகும். நாம நினைச்சதும் நடக்கும்.
ம்.
ஏன் பாப்பா, அம்மாவுக்கே நீ சொல்லி தர்றல?
அத்தை, இனிமே sakthi க்கு இந்த வீட்டுல இடமே இல்ல.
sakthi, காத்தால எழுந்ததுலேருந்து உம்முன்னு இருக்க, எதுவுமே பேச மாட்டேங்கிற, என்னாச்சு sakthi?
ஒன்னும் இல்லைங்க,
நீ ஒன்றும் இல்லைன்னு சொன்னால் அதில் ஏதோ இருக்குன்னு அர்த்தம். சொல்லு sakthi.
தம்பி விஜய் ஞாபகம் வந்துடுச்சு. ராத்திரியெல்லாம் தூக்கமே வரலங்க. ஒரு பக்கம் விஜய் ஜெயிலில் இருக்கான், இன்னொரு பக்கம் குடும்பத்துக்கு வருமானமே இல்லை. எங்க அப்பா எப்படிதான் சமாளிக்கிறாரோ தெரியல.
ஏன் sakthi, அப்பா தான் மாதம் மாதம் பணம் தரேன்னு சொல்கிறாரோ இல்லையோ, வாங்கிக்க வேண்டியது தானே.
எங்க அப்பா வாங்க மாட்டாரு.
நீ ஒன்றும் கவலைப்படாத sakthi, மாமா கிட்ட நான் பேசி நான் மாப்பிள்ளை நான் கொடுக்குறேன், நான் கொடுத்தா நீங்கள் வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்கிறேன்.
முதலாளி காப்பி.
ஏண்டா, நான் உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், காத்தால முதல் தடவை பார்க்கும்போது என்ன சொல்லணும்? Good morning, have a nice day இப்படிலாம் சொல்லணும்னு சொல்லியிருக்கேனோ இல்லையோ? வெளியில் போய் குட் மார்னிங் சொல்லிவிட்டு உள்ளவா.
அட போங்க முதலாளி, உங்க கூட பெரிய இம்சியா போச்சு. சக்திமா நல்லா இங்கிலீஷை கற்றுக் கொடுத்தீங்க. எப்போ பார்த்தாலும் இங்கிலீஷில் ஒரே தசு புசுன்னு பேச்சு வெட்டி பந்தா.
ம் ம்
ஒரு வீட்டில் வேலை செய்யறதுக்கு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ஃபீலிங். முதலாளி good morning, can I come? ரெண்டு வார்த்தை பேசுனதுக்கே நாக்கு பெறலுது.
உனக்கு நாகரிகம் கற்றுக் கொடுக்கலான்னு பார்க்குறேன், நீ திருந்தவே மாட்டேங்கிற.
முதலாளி எனக்கு தெரிஞ்ச நான் சொல்லட்டுமா? இங்கிலீஷுங்கிறது இங்கிலீஷ் யார் தெரியுமோ அவங்ககிட்ட பேசுகிற பேச்சு. உங்களுக்கு எனக்கு tamil நல்லா தெரியும், அப்புறம் எதுக்கு வெட்டி பந்தாக்கு மூணாவது இங்கிலீஷுங்க? ஆ, எப்படி பூண்டு வெங்காயம் ஆகாதோ அதே மாதிரி tamil tamil தான், இங்கிலீஷ் இங்கிலீஷ் தான். என்ன சக்திமா?
அவனுக்கு என் மேலே பொறாம, அதனால தான் இப்படிலாம் பேசுகிறான்.
ஆ பரவாயில்ல பட்டுட்டாலும் யாரு?
ஆ
அப்பா குட் மார்னிங்ப்பா.
ஆ குட் மார்னிங். உடம்பு எப்படிடா இருக்கு உனக்கு இப்போ?
வாங்க மாமா.
ஆ நான் நல்லா இருக்கேன்ப்பா. sakthi என்ன ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிறாப்பா.
ஆ very good. ஆ sakthi, உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணுமா?
என்கிட்டயா?
ம், வாமா சொல்கிறேன்.
என்ன மாமா,
sakthi, அப்பா ஏதோ பேசணுன்றாரோ இல்லையோ, போயிட்டு வா.
ஆ,
என்ன மாமா விஷயம் சொல்லுங்க மாமா.
அது sakthi, நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். அதை பற்றி உங்ககிட்ட கேட்கணும். எப்படி கேட்குறதுன்னு தெரியல. கேட்காம இருந்தாலும் தப்பாயிடும். அதான் பார்க்குறேன்.
என்ன மாமா, ஏதாவது பிரச்சனையா?
sakthi, நான் கேள்விப்பட்டதை வச்சு தான் கேட்குறேன்.
நீங்க தயங்குறத பார்த்தா என் மனசு படபடங்குது. சொல்லுங்க மாமா, நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா? சொல்லுங்க மாமா.
நீயும் உன் மாமா ஜீவாவும் சேர்ந்து தான் சொத்துக்கு ஆசைப்பட்டு வைரத்தை ஆளை வச்சு அடிச்சிட்டிங்கன்னு கேள்விப்பட்டேன். உண்மையா sakthi?
நீங்க நம்புறீங்களா மாமா?
நான் கேள்விப்பட்டது, பார்த்தது, சூழ்நிலை இதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது நம்பாமல் இருக்க முடியலையே. மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்க பிடிக்கல, அதான் கேட்டுட்டேன்.
யார் மாமா சொன்னாங்க?
நந்தினி கிட்ட யாரோ ஃபோன் பேசிகிட்டு இருந்தாங்க, அதை நான் கேட்டேன்.
ஏன் ஏன் தங்கச்சி பேசிட்டு இருந்தாளா? எனக்கு உலகமே இருட்டா இருக்கிற மாதிரி இருக்கு மாமா.
sakthi, எனக்கு உன் மேலே நம்பிக்கை இருக்குமா? இது உண்மையா வதந்தியான்னு தெரிஞ்சுக்கிட்டு போலான்னு தான் கேட்டேன்.
நான் வதந்தின்னு சொன்னா உங்களுக்கு என் மேல வந்த சந்தேகம் போயிடுமா மாமா? இல்ல மாமா, சந்தேகப்படுறதுங்கிறது மனசு பிடிச்ச கரையான் மாதிரி அரிச்சுக்கிட்டே தான் இருக்கும். யாரோ போன்ல சொன்னாங்கன்னு எப்படி மாமா நம்புனீங்க? அதுவும் சொத்துக்கு ஆசைப்பட்டு கட்டின புருஷனையே ஆள் வச்சு அடிக்கிற அளவுக்கு கீழ்த்தரமானவளா? எங்க ஜீவா மாமாவை போய் சந்தேகப்பட்டுட்டீங்களே. என் வீட்டுக்காரர் ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டல்ல கிடந்தப்போ எனக்கு ஆறுதலா இருந்த ஒரே ஒரு சொந்த பந்தம் ஜீவா மாமா மட்டும்தான். கூடவே இருந்து கவனிச்சுக்கிட்டாரு. அவரையும் என்னையும் சேர்த்து தப்பா பேசிட்டீங்களே மாமா.
இல்லை sakthi, அது
வேண்டாம் மாமா, பேசாதீங்க. உங்க புள்ளைய எனக்கு கட்டி வைக்கிறதுக்கு முன்னாடி எனக்கே தெரியாம என்ன கவனிச்சு நான் நல்லவளா கெட்டவளான்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தானே என் வீடு தேடி வந்து பொண்ணை கேட்டீங்க. அப்போ உங்க கண்ணுக்கு நல்லவளா தெரிஞ்ச இந்த sakthi இப்போ எப்படி மாமா பணத்துக்கும் சொத்துக்கும் ஆசைப்பட்டு கட்டின புருஷனைய ஆள் வச்சு அடிக்கிற அளவுக்கு கெட்டவளா தெரியற?
உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? என் கழுத்துல தாலி ஏறின அன்னைக்கு சொன்னீங்க, உன் வீட்டுக்காரன் குழந்தை மாதிரி உலகம் தெரியாதவன், நீதான் அவனை அம்மாவா இருந்து பாத்துக்கணும்னு. இந்த வீட்ல காலடி எடுத்து வச்சதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நீங்க சொன்ன மாதிரி தான் நான் இருந்துட்டு இருக்கேன். உங்க புள்ளைய படிக்க வச்சு கம்பெனி வரைக்கும் கூட்டிட்டு போய் கையெழுத்து போட வச்சிருக்கேன். இன்னைக்கு வரைக்கும் அவருக்காக அவருக்காக மட்டும்தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். என் புள்ளைய அப்படி பண்ணிட்டேன் இப்படி பண்ணிட்டேன்னு வார்த்தைக்கு வார்த்தை மகாலட்சுமி மகாலட்சுமின்னுட்டு ஒரு நொடியில என் மனச சுக்கு நூறா உடைச்சிட்டீங்களே மாமா. பார்த்ததையும் கேட்டதையும் வச்சு காலத்துக்கும் மறக்காத மாதிரி என் தலையில பெரிய பழிய சுமத்துட்டீங்களே. என் மனசு சுத்தம், நான் நல்லவ, எனக்கு எல்லாமே என் புருஷன் தானே. நான் எப்படி மாமா உங்களுக்கு நிரூபிக்க போறேன்? இத்தனை நாளா இந்த வீட்டுக்கு உண்மையான மருமகளா என் புருஷனுக்கு பாசமான மனைவியா நடந்துகிட்டதுக்கு நீங்க கொடுத்த பரிசு மாமா இது. ரொம்ப நல்ல பரிசு.
sakthi, அப்படி இல்லைம்மா.
வேண்டாம் மாமா, நீங்க சமாதானமா எதுவும் பேச வேண்டாம். சந்தேகங்கிறது மருந்தே இல்லாத நோய் மாதிரி, குணப்படுத்துறது கஷ்டம். இதுக்கு மேலேயே நான் இந்த வீட்டுல இருந்தேன்னா நான் என்ன பண்ணாலும் அது உங்களுக்கு தப்பா தான் தெரியும். உங்க புள்ளைய சுத்தி இருக்கிற ஆபத்தை தான் நான் உங்க கண்ணுக்கு படுவேன். இனிமே ஒரு நொடி கூட நான் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன். போறேன் மாமா, போறேன்.
sakthi வேண்டாம்மா.
sakthi, sakthi, இது பாரு, யாரும் உன்னை நம்பலனாலும் பரவாயில்ல, நான் உன்னை நம்புறேன் sakthi. sakthi போகாத sakthi.
என்ன மன்னிச்சிடுங்க, முதல் தடவையா உங்களை கேட்காம நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன், மன்னிச்சிடுங்க.
ஐயோ
சக்திமா சொன்னா கேளுங்கம்மா.
அண்ணாமலை, வேலை வேலைக்கு இவருக்கு மருந்து கொடுத்துரு.
sakthi, யாரோ சொன்னாங்கங்கிறதுக்காக நான் நம்பினது தப்புதாம்மா, மன்னிச்சிருமா.
இல்ல மாமா, இன்னொரு தடவை என்னை பத்தி யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா உங்களுக்கு சந்தேகம் வராதுங்கிறது என்ன நிச்சயம்? சொத்துக்கு ஆசைப்பட்டேன்னு சொன்னீங்களே, நான் வரும்போது எப்படி வந்தனோ அப்படிதான் மாமா போறேன். என் புருஷனோட சந்தோஷமா வாழ்ந்த ஞாபகங்களை மட்டும் தான் கொண்டு போறேன். ஒரு பொண்ணுக்கு பிறந்த வீடு எவ்வளவு முக்கியம்னு இப்பதான் மாமா எனக்கு புரியுது.
சக்திமா.
sakthi, sakthi, sakthi.
sakthi.
Sakthi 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 Sakthi
சத்தியமா போகாதீங்கம்மா. சத்தியமா இந்த அண்ணாமலை சொன்னா கேளுங்க.
Sakthi Sakthi போகாத sakthi, sakthi வேண்டாம் sakthi. ஐயோ sakthi போகாத sakthi, sakthi வேண்டாம் sakthi, sakthi.
என்னங்கய்யா, சத்தியமா ரொம்ப நல்லவங்க, அவங்கள போய்.
அப்பா போங்கப்பா, எல்லாம் உங்களால தான். சக்தியை போய் சந்தேகப்பட்டுட்டேலப்பா. ஐயோ ஏப்பா, போறவ வரவெல்லாம் என்னதான் அசடு தத்தி மக்கு முட்டாள்னெல்லாம் சொல்லுவா. இப்ப நான் சொல்றேன், நீங்க தான் அசடு தத்தி, நீங்க தான் முட்டாள். sakthi என்ன மனுஷன் ஆக்கினலப்பா sakthi. அவளை போய் இப்படி சந்தேகப்பட்டு துரத்தி விட்டேலப்பா. அத்த விட்டேன் நீங்களாம். உங்க கூட நான் பேச மாட்டேன்ப்பா. ஆ sakthi, உங்க மூச்சிலேயே நான் முழிக்க மாட்டேன்ப்பா. போங்கப்பா.
சும்மா இருங்க முதலாளி.
sakthi sakthi அம்மா sakthi போயிட்டேலப்பா.